Hi, this is Shafna Zain. இன்றைக்கி நாங்கள் ஒரு கேஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பாடசாலையில் ஒரு மாணவி கையை கட் பண்ணி கொண்டிருக்கிறா. ஸோ அந்த பாடசாலையில் டீச்சர்ஸ் பொதுவாக நாங்கள் கையை கட் பண்ணி கொண்டா என்ன முடிவுக்கு வருவோம்னு சொன்னால், லவ் ஃபெயிலியர், ஏதோ லவ் பண்ணி ஏதோ சிக்கலுக்கு உட்பட்டு அந்த ப்ரெஷரில் கையை கட் பண்ணி கொள்கிறன்ற முடிவுக்கு தான் பொதுவாக நாங்கள் வர்றது. அப்போ அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து முடியுமான அளவு அந்த பிள்ளைய தாழ்வாக பேசி லேபிள் பண்ணி ஒவ்வொரு பாடத்துக்கு போகிற நேரமும் டீச்சர்ஸ் அந்த பிள்ளைய அதே பேரை கொண்டு அழைத்து அப்படி இன்னும் அந்த பிள்ளைய ஸ்ட்ரெஸ் ஆக்கி எப்படியும் அந்த பிள்ளை அந்த ஸ்கூலை விட்டு விலகி போகிற ஒரு நிலை ஏற்பட்டது. ஸோ அதுக்கு பிறகு அந்த கேஸ் வந்துச்சு எனக்கு. ஸோ அந்த பிள்ளையோட பேசுகிற நேரம் அந்த பிள்ளை சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எனக்கு நான் யாரையும் உண்மையாக லவ் பண்ணலை, பட் உண்மையாகவே நான் கையை கட் பண்ணி கொண்டதுக்கான காரணம் அவங்களோட வீட்டு சூழல் ஒழுங்கில்லை அப்படின்னா படிக்கிறதுக்கான வீட்டு சூழல் இல்லை. அந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே, அதாவது தாய் தந்தை ரெண்டு பேருமே அந்த பிள்ளைக்கு இல்லை. அவங்களோட தாயோட அம்மாவோட தான் அந்த பிள்ளை இருக்குது. ஸோ மாமா ஒன்று மீக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே அந்த பிள்ளைக்கு வீட்டு சூழல், படிக்கிற ஒரு சூழல் இல்லை. அந்த ஸ்ட்ரெஸ், அந்த விஷயத்தை தன்னால் மேனேஜ் பண்ணலாம், ஏன் தனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு வலியை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு டூலாகத்தான் தான் தன்னோட கையை கட் பண்ணி கொண்டது அப்படின்னு அந்த பிள்ளை சொன்னிச்சு. ஐ மீன், இது செஷனில் வந்தது, நான் டிரெக்டாக இப்படி 10 நிமிஷத்தில் கேட்டு சொல்கிற விஷயம் இல்லை. ஸோ செஷன்ஸில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணது இதுதான் உண்மையாகவே அந்த பிள்ளை கை கட் பண்ணி கொள்றதுக்கான காரணம். ஸோ நாங்கள் வந்து அவசரமாக சில விஷயங்களில் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவோம். பட் அந்த ஜட்ஜ்மெண்ட் சரியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதை டீல் பண்ணி கொண்டு போகிற நேரம் ஓகே தானே. பட் சில நேரத்தில் எங்களோட ஜட்ஜ்மெண்ட் பிழையாக மாறினால் அந்த பிள்ளையோட லைஃபும் தலைக்கீழ மாறும். படிப்பு, அந்த பிள்ளையோட சோஷியலைசேஷன் எல்லாமே ஜீரோக்கு வந்துடும். ஸோ நாங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த மாணவர்களோட விஷயத்தில் இப்போ பொதுவாகவே எல்லாமே நெகட்டிவான விஷயங்கள் தான் எங்களோட மண்டைக்கு போகுது. ஆனால் உண்மைதான், நிறையவே ஸ்கூல் வைஸ் எடுத்துக்கொண்டா இந்த மாதிரி விஷயங்கள்ல நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறது தான் கூட, அஃப்கோர்ஸ் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் அதுக்காக எல்லாமே எல்லா பிரச்சனையுமே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்காகத்தான் நடக்குது அப்படின்ற முடிவுக்கு எங்களுக்கு வரையல. ஸோ தயவு செஞ்சு ஒரு பிள்ளைய நாங்கள் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முதல் உண்மையான காரணத்தை தேடி எடுங்க. அதுக்கு பிறகு அதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டோம்னு சொன்னால் அந்த பிள்ளையோட லைஃப்பை எங்களுக்கு பாதுகாத்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு அந்த பிள்ளை நிறைய இஷ்யூஸை சந்திச்சிச்சு. ஸோ அதை பற்றி நான் பேச வரல. நான் சொல்ல வந்த விஷயம் இவ்வளோ தான். உங்களுக்கு ஒரு விஷயம் ஒரு கிளாஸில் கேள்விப்படுதுண்டா, நீங்கள் காண்றீங்களா இருந்தால் அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக எடுத்து விசாரிங்க. உடனே கண்டோடனே இதுதான் இப்படி ஒரு முடிவுக்கு இப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வராதீங்க. ஏன்னா இப்போ எங்களோட ஜென்ரேஷனும் இப்போ இருக்க மாணவர்களோட இந்த ஜென்ரேஷனும் டோட்டலாகவே அப்சைட் டவுன் தான் இருக்குது. ஸோ ஏன்னா இந்த மாணவர்களோட கோப்பிங் மெத்தட்ஸ், அதே மாதிரி அவங்க எமோஷன்ஸை வெளிப்படுத்துகிற மெத்தட்ஸ் எல்லாம் சரியான சிக்கலான நிலைமையில் தான் காணப்படுது. எங்களுக்கு சரியான முறையில் உண்மையாகவே ஐடென்டிஃபை பண்ண இயலா. ஸோ தொடர்ந்து செஷன் செய்கிற நேரம் அப்படித்தான் எங்களால் அந்த விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியுமாக காணப்படுது. ஸோ ஒரு 2-3 நிமிஷத்தில் எங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரையலாம். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சிக்கல் நிலைமையை, ஒரு பிரச்சனையை உங்களோட கிளாஸில் உங்களோட ஸ்கூலில் நீங்கள் காண்றீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு அதை சரியான முறையில் விசாரிங்க. சரியான ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஏற்ற சொல்யூஷனை பிள்ளைகளுக்கு வழங்குங்க. இந்த அவங்களோட எதிர்காலம் பெரும்பாலும் டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்டை கையில் இருக்குது. ஸோ டீச்சர்ஸ்ட முடிவு சின்னதாக மிஸ்டேக்காக இருந்தாலும் பேரண்ட்ஸும் அதே நிலைமையில தான் காணப்படுவாங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எடுக்கிற முடிவுகளை கொஞ்சம் யோசித்து நிதானமாக பிள்ளைகளை சரியான முறையில் ஐடென்டிஃபை பண்ணி எடுங்க. பிள்ளைகளோட ஃப்யூச்சர், பிள்ளைகள் பாவம். ஸோ இந்த விஷயத்தை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து உங்களோட ஸ்கூல்களில் நடைமுறைப்படுத்த முயற்சிங்க. Thank you so much.